வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுற்றுலா விடுதிகளுக்கு வரி அமுலில் வாழைச்சேனை பிரதேச சபை அதிரடி. யுவான் நாணயத்தை பயன்படுத்தி இலங்கை சீனாவிற்கிடையே வர்த்தகம். நீதிமன்றம் செல்ல உள்ள நகர சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். சீனா மீதான வரிகள் குறைப்பு ட்ரம்ப் அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் சிக்கிய பெண் சட்டத்தரணியின் அதிர்ச்சிகர பின்னணி. மஹிந்தவுடனான சந்திப்பு பதிலளித்த நிலந்தி கொட்டஹச்சி. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி ஒன்றிணைய விடுக்கப்பட்ட அழைப்பு. இலங்கை கடற்பரப்பில் தரித்த சந்தேகத்திற்கிடமான பெரும் கப்பலால் சர்ச்சை. சேவையை விட்டு விலகிய வைத்தியர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட பிரதான நிதியீட்டல் மூலமான சுற்றுலா விடுதிகளை ஒழுங்குபடுத்தும் செயற்திட்டம் மூலம் சுற்றுலா விடுதிகளுக்கான வரி அறவீடுகள் தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்பட்டு ஒரு வீதம் வரி அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டமானது வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. அதன்போது பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. பாசிக்குடா பகுதியில் இராணுவத்தினரால் எவ்வித அனுமதியுமின்றி இயங்கி வரும் வியாபார நிலையத்தினால் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றமையை இன்றைய அபிவிருத்தி குழு கூட்டத்தின் என்னால் கவனத்தில் கொண்டு வரப்பட்டது. அதற்கமைய அனுமதியின்றி இயங்கும் வியாபார நிலையத்தை அப்பகுதி மக்களுக்கு வழங்கும்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கிண்ணியடி சுங்காக்கேணி பகுதியைச் சேர்ந்த முதியோர் கொடுப்பனவை பெறுபவர்கள் இதுவரை காலமும் சிரமத்தின் மத்தியில் தங்களுடைய கொடுப்பனவை வாழைச்சேனை சென்று பெற்று வந்தார்கள். அவர்கள் தங்களுடைய கிராமங்களில் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையேயான வர்த்தகத்தை சீன ஜுவான் நாணய அலகை பயன்படுத்தி மேற்கொள்ளும் ஆர்எம்பி வகையில் வசதியை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து வலியுறுத்தும் கூட்டம் நேற்று கொழும்பில் நடைபெற்றது.
சீன தூதுவர் சி செங்காங், மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மற்றும் அமைச்சர் அனில் ஜெயந்த உள்ளிட்ட பல பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர். சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக நடவடிக்கைகளுக்கு சீனாவின் ஆர்எம்பிவி வசதியை பயன்படுத்துவதன் அவசியம் இதில் வலியுறுத்தப்பட்டது. எனக்கு நினைவிருக்கிறது, சுமார் பத்து வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் சீனாவுடன் நாணய மாற்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம். மத்திய வங்கி சார்பாக அதில் கையெழுத்திட்டது நான் தான். ஆர்எம்பி வசதியை இலங்கையில் ஊக்குவிப்பதற்காக அதன் பிறகு மேலும் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அந்த காலத்தில் எமக்கு ஆர்எம்பி வசதி நடைமுறையில் இருந்திருந்தால் எமக்கு கிடைத்த நாணய மாற்று வசதியை பயன்படுத்தி இருக்கலாம். நாங்கள் நீண்ட தூரம் பயணித்துள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஆர்எம்பி வசதி உலகின் முப்பத்தி ஐந்தாவது சர்வதேச நாணய அலகாக இருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது உலகின் நான்காவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. இந்த காலத்தில் ஆர்எம்பி குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது.
பருத்தித்துறை நகர சபையினரால் பணியாளருக்கு சபையால் வழங்கப்பட வேண்டும் என்ற நாற்பது வீத சம்பள அதிகரிப்பிற்கு நிதியின்மை காரணமாக சபையால் நிதி வழங்க முடியாதுள்ளதாகவும் இதனால் நீதிமன்றை நாடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகர சபையின் மாதாந்த அமர்வு அதன் தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தலைமையில் இன்று காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் ஆரம்பமானது. அமைக்கப்பட்ட வீதிகளின் ஓரங்களை செப்பனிடுதல், வீதி விளக்குகளை விரைவாக பொருத்துதல், நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அறநெறி பாடசாலைகளை உருவாக்குவதை ஊக்குவித்தல், இலங்கை போக்குவரத்து சபைக்கு நவீன சந்தை தொகுதி அமைந்துள்ள பகுதியில் அலுவலகம் ஒன்றினை அமைத்துக் கொடுத்தல், வாடகை முச்சக்கர வண்டிகளை ஒழுங்குபடுத்துதல், வரி அறவிடுதல், நவீன சந்தை பகுதியில் தனியார் அரசு பேருந்துகளின் தரிப்பிடம் போன்றவற்றை பருத்தித்துறை போலீசார் கண்காணித்தல், சபை தீர்மானங்களை ஒழுங்கமைத்தல், நவீன சந்தை பகுதியின் மேல் பகுதி மழைநீர் ஒழுக்கு ஏற்படுவதாகவும் அதனை நிரந்தர தீர்வாக எட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுத்தல் என்றும், ஊழியர்களுக்கான நாற்பது வீதமான கொடுப்பனவு அதிகரிப்பை வழங்க வேண்டும் என்று வழங்கப்பட்ட சுற்று நிருபம் தொடர்பாக ஆராயப்பட்டு அதனை வழங்குவதற்கு நிதி சபையிடம் இல்லை என்றும், இதனால் மத்திய அரசின் சுற்று நிருபத்தை மன்றினூடாக ரீட் சவாலுக்கு உட்படுத்துவதென்றும், தொடர்ந்து பருத்தித்துறை மரக்கறி சந்தையை பழைய இடமான நவீன சந்தை தொகுதிக்கு மாற்றுமாறு கோரி அண்மையில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் வர்த்தகரால் வழங்கப்பட்ட மகஜர் தொடர்பாகவும் ஆராயப்பட்டுள்ளது.
தென்கொரியாவில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்தித்த பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பிரச்சினைகள் குறித்து முக்கிய முடிவுகளை அறிவித்துள்ளார்.
இரு நாடுகளுக்கும் ஏறக்குறைய எல்லாவற்றிலும் ஒரு உடன்பாட்டிற்கு வந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆசியாவில் தனது மூன்று நாடுகளுக்கான பயணத்தை முடித்த பிறகு பேசிய ட்ரம்ப், சோயாபீன்ஸ் இறக்குமதி, அரியமண் மற்றும் ஸ்பெண்டாய்ஸ் விவகாரங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தின் காரணமாக சீன பொருட்கள் மீதான ஒட்டுமொத்த வரிகள் ஐம்பத்தி ஏழு வீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு வீதமாக குறைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வர்த்தக போருக்கு பதிலடியாக சீனா அடுத்த நடவடிக்கைகளில் தகுந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் அந்த நாட்டின் வர்த்தக அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அரிய மண் ஏற்றுமதி மீதான புதிய கட்டுப்பாடுகளை ஓர் ஆண்டுக்கு நிறுத்தி வைப்பதாகவும் சீனா தெரிவித்துள்ளது. உலகின் இருபெரும் பொருளாதாரங்களுக்கிடையே அதிகரித்து வந்த வர்த்தக போரில் ஏற்பட்டுள்ள இந்த நடவடிக்கை ஒரு தற்காலிக நிம்மதியை கொடுத்துள்ளது. இதேவேளை அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் பெய்ஜிங்குக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் கூறினார். ஜின்பிங்குடனான சந்திப்பிற்கு முன்னதாக ட்ரம்ப் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சீனா மற்றும் ரஷ்யா போன்ற போட்டி நாடுகள் மேம்பட்ட ஆயுத சோதனைகளை செய்வதற்கு பதிலடியாக உடனடியாக அணு ஆயுதங்களை சமனான அடிப்படையில் சோதிக்க பாதுகாப்புத்துறைக்கு தாம் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கொலையாளிகளுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் சட்டத்தரணி குறித்த பல்வேறு அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சந்தேக நபரான குறித்த சட்டத்தரணி சட்ட நடவடிக்கைகளில் மற்ற உயர் குற்றவாளிகளுக்காகவும் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நதுன் சிந்தகப் என்ற பிரபல பாதாள உலக குற்றவாளியான ஹரக்கட்டா மடகஸ்கரில் கைது செய்யப்பட்ட போது அவரின் சார்பாகவும் இந்த சட்டத்தரணி நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு எல்லை மீறல்களுக்காக இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபருக்காகவும் அவர் பிரதித்துவப்படுத்தியிருப்பதை புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதன்படி சந்தேக நபரான பெண்ணின் சட்டபூர்வ பிரதிநிதித்துவம் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு குற்றவியல் நபர்களின் குற்ற செயல்களுக்கு உதவியிருப்பதையும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளதோடு அவரது நடவடிக்கைகள் குறித்து விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் சந்தேக நபரான சட்டத்தரணி கடவத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குற்றவாளியான கெகல் பத்ம பத்மி மற்றும் இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த பெண் சட்டத்தரணி இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட துப்பாக்கிதாரிக்கு உதவ எடுக்கப்பட்டதாக கூறப்படும் பல சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்போது துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைய உதவிய சட்டத்தரணிகள் அணியும் இரண்டு கழுத்து பட்டிகளை வழங்குதல் இவர் வழங்கியுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கியை மறைக்க இரண்டு சட்டக்குறிப்பு புத்தகங்களை சந்தேக நபர் வழங்கியுள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் அங்கீகரிக்கப்படாத அணுகலை எளிதாக்க ஒரு போலி சட்டத்தரணி அடையாள அட்டை மற்றும் சட்ட வல்லுநர்களின் கார்களில் பொதுவாக காட்டப்படும் வாகன அனுமதி சீட்டையும் அவர் வழங்கியிருப்பதையும் விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திப்பது போல் சமூக ஊடகங்களில் பரவி வரும் புகைப்படத்தில் இருப்பது தான் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி தெரிவித்துள்ளார்.
தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றையிட்டு அவர் இதனை மறுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ள திருமண நிகழ்வில் தான் கலந்து கொள்ளவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்விற்கு தனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு தன்னை தொடர்புபடுத்தி பகிரப்பட்டு வரும் புகைப்படம் தெரிவுபடுத்தப்பட்டிருப்பின் அது தொடர்பில் விரைவில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி மேலும் தெரிவித்தார்.
ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசுவதை போன்ற ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்தது. குறித்த புகைப்படத்தை பகிர்ந்து வரும் பலரும் தனது விமர்சனங்களை தெரிவித்து வந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வேதனையாக இருந்தாலும் உண்மையை தேடும் முயற்சியில் அரசு, சிவில் சமூகம் மற்றும் மத சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டும் என தேசிய கிறிஸ்தவ மன்ற ஆயர் பேரவையின் பொதுச் செயலாளர் சுஜிதர் சிவநாயகம் தெரிவித்துள்ளார்.
தேசிய கிறிஸ்தவ மன்ற ஆயர் பேரவையினரால் இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி செம்மணி உடனிருப்பு வேண்டுதல் இன்று செம்மணி அணையா தீப சுற்றுவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான தகவல்கள் மீண்டும் பல தமிழ் மற்றும் சிங்கள ஆங்கில ஊடகங்களின் வழியாக வெளிக்கொணரப்பட்டிருப்பதை குறித்து இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் அதன் ஆழ்ந்த கவனத்தை ஈர்த்துள்ளது. இருப்பினும் இது தொடர்பான செய்திகள் குறித்து பிரதான சிங்கள ஊடகங்களின் கவனம் குறைவாக இருப்பது மிகவும் கவலைக்குரியது. ஒரு நாடாக இவ்விதமான வலிமிகுந்த உண்மைகளில் இருந்து நாம் பின்வாங்க முடியாது. இதே நேரம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிட்ட அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளின் இறுதியிலிருந்து இலங்கையில் அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதினேழில் நிறுவப்பட்ட காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகம் பாதுகாப்பு படையினரின் குடும்ப உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக சுமார் இருபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான முறையீடுகளை பெற்றுள்ளது. இத்தகைய புள்ளி விவரங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் குறித்த துயரம் எமது நாட்டில் ஒவ்வொரு சமூகத்தையும் பாதித்திருக்கிறது. அதேவேளையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப முறையாக புதைகுழிகளை அகழ்வதில் எங்கள் திறன்களில் உள்ள கடுமையான எல்லைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இதே நேரம் சர்வதேச தொழில்நுட்ப ஆதரவின் அவசியத்தை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையகம் வலியுறுத்தியுள்ளது.
இயந்திர கோளாறு காரணமாக இலங்கை கடல் பகுதியில் கைவிடப்பட்டதாக கூறப்படும் இன்டெகிரிட்டி ஸ்டார் என்ற சரக்கு கப்பல் தொடர்பான இலங்கை கடற்படையின் விசாரணைகளில் போலியான காப்பீட்டு ஆவணங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி குறித்த கப்பல் சரக்குகளை மறைப்பதற்கும் சர்வதேச கடல்சார் சட்டங்களை மீறியிருப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி கொழும்பில் உள்ள கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு ஒரு பேரிடர் அழைப்பை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் அறிவுறுத்தலின் பேரில் உடனடி தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. பிரதான இயந்திர கோளாறு காரணமாக இன்டெகிரிட்டி ஸ்டார் என்ற சரக்கு கப்பல் இலங்கைக்கு தெற்கே சுமார் நூறு கடல் மைல் தொலைவில் கரையொதுங்கியது. அதன்போது இலங்கை கடற்படையின் சமுத்திர கப்பல் சம்பவ இடத்திற்கு சென்று இந்திய, துருக்கிய மற்றும் அஜர்பைஜான் நாட்டவர்கள் உட்பட பதினான்கு பணியாளர்களும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டு இருபத்தி ஆறாம் திகதி ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தனர். மீட்பு நடவடிக்கை முதலில் தொடங்கிய போது குறித்த கப்பலின் கேப்டன் இலங்கை கடற்படை அதிகாரிகளை வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. அத்தோடு இலங்கை அதிகாரிகளை தவிர்த்து இலங்கை கடற்பகுதியில் இருந்தபோது இந்திய மற்றும் துருக்கிய கடல்சார் மற்றும் ராஜதந்திர அதிகாரிகளை சம்பந்தப்பட்ட கப்பலின் கேப்டன் தொடர்பு கொள்ள முயன்றுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இது ஒரு வழக்கமான மீட்பு பணியாக தோன்றினாலும் இந்த சம்பவம் ஒரு சிக்கலான கடல்சார் விசாரணையாக வளர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. நம்பகமான ஆதாரங்களின்படி இன்டெகிரிட்டி ஸ்டார் கப்பல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சர்வதேச கடல்சார் அமைப்பின் விதிமுறைகளை மீறியுள்ளதாக கூறப்படுகிறது.
சேவையை விட்டு விலகிய அரச வைத்திய அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பணம் நிலுவையில் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
பதவிகளை விட்டு விலகிய வைத்திய அதிகாரிகளிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு அரசினால் அறவிடப்பட வேண்டிய பிணைமுறி, தண்டப்பணம் மற்றும் கடன் முற்பண நிலுவைகள் ஆகியவற்றின் மொத்த தொகை ரூபா ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் ஆகும் என்று அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. சேவையை விட்டு விலகிய வைத்திய அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய நிலுவைகள் மற்றும் வெளிநாட்டு பயிற்சி பெற்ற விசேட வைத்திய அதிகாரிகளை நியமிப்பது தொடர்பான விசேட கணக்காய்வு அறிக்கை ஊடாக இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. தற்போது முதுகலை பட்ட படிப்பு பயிற்சிக்காகவும் வெளிநாடுகளில் வேலை செய்வதற்காகவும் மற்றும் ஏனைய காரணங்களுக்காகவும் வெளிநாடு செல்லும் வைத்திய அதிகாரிகள் சேவையை விட்டு விலகுவது மற்றும் சேவையை கைவிடுவது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டுவதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த அதிகாரிகள் பிணைமுறை மற்றும் தண்டப்பணத்தை செலுத்தாமல் இருக்கும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் அவற்றை அறவிடுவதற்கான நடவடிக்கைகளில் பல பலவீனங்கள் இருப்பதாகவும் கணக்காய்வு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி வரை மொத்தம் எழுநூற்று ஐந்து வைத்தியர்கள் ஒப்பந்தத்தை மீறியுள்ளதும் இந்த கணக்காய்வின் போது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுற்றுலா விடுதிகளுக்கு வரி அமுலில் வாழைச்சேனை பிரதேச சபை அதிரடி. யுவான் நாணயத்தை பயன்படுத்தி இலங்கை சீனாவிற்கிடையே வர்த்தகம். நீதிமன்றம் செல்ல உள்ள நகர சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். சீனா மீதான வரிகள் குறைப்பு ட்ரம்ப் அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் சிக்கிய பெண் சட்டத்தரணியின் அதிர்ச்சிகர பின்னணி. மஹிந்தவுடனான சந்திப்பு பதிலளித்த நிலந்தி ஹொட்டஹச்சி. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி ஒன்றிணைய விடுக்கப்பட்ட அழைப்பு. இலங்கை கடற்பரப்பில் தரித்த சந்தேகத்திற்கிடமான பெரும் கப்பலால் சர்ச்சை. சேவையை விட்டு விலகிய வைத்தியர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.